வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து எதுவென்று கேட்டால் அது உணவுதான். நாம் உண்ணக்கூடிய உணவுதான் தற்காலத்தில் நமக்கு நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அப்போ உணவை நாம் மருந்தாக மாற்றக்கூடிய கலையை நமக்கு சொல்லிக் கொடுக்காத காரணத்தினால இன்றைக்கு சாப்பிடக்கூடிய உணவே பலவிதமான நோய்களுக்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குகிறது. அப்ப இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் முதலில் தான் உண்ணக்கூடிய உணவை அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிடக்கூடிய அந்த பழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தன்மை மாறாமல் சமைத்தல் என்றால் காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அதாவது சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சமைக்கக்கூடிய கலையை கற்று அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். இது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது அவன் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், எந்த தட்பவெப்ப நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அந்த தட்பவெப்ப நிலையில் விளையக்கூடிய காய்களும் கீரைகளும் பாரம்பரிய அரிசி வகைகளும் தான் அவனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல கீரைகளை கொண்டு, கீரைகள், இந்த கீரைகள் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய கீரைகள், வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய கீரைகள், எளிதாக கிடைக்கக்கூடிய கீரைகள், இந்த கீரைகளை கொண்டு நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு ஒரு சில கசாயங்கள் உடனடி நிவாரணத்தையும், ஒரு சில கசாயங்கள் நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்தாகவும் நாம் எப்படி தயாரிக்கலாங்கிறத ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நாம் ஒரு கீரை கசாயம் தயாரிக்க போகின்றோம்.
என்ன கீரை என்று கேட்டால், இந்த வகை கீரையை நாம் முற்றிலுமாக உணவாக எடுத்துக்கொள்வதையே தவிர்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு கீரையைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அது என்ன கீரை? பசலைக்கீரை. பசலைக்கீரையை நாம் உணவாக எடுத்துக்கொண்டுதான் வருகிறோம். அதனால் அதுல இருக்கக்கூடிய இன்னொரு வகை கொடி பசலைக்கீரை என்று சொல்வார்கள். இந்த கொடி பசலைக்கீரையைத்தான் இன்றைக்கு நாம் இந்த கொடி பசலைக்கீரையின் மூலமாக கசாயம் தயாரிக்க போகின்றோம். கொடி பசலைக்கீரை சிகப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் கொடி வகைகளாக படரக்கூடியது. இது ஒரு கொடி வகையை சார்ந்ததுதான். ஆனால் மனிதனுடைய உடலுக்கு இது அற்புதமான பலனை கொடுப்பதனால இதை கீரையாக நம்முடைய முன்னோர்கள் தேர்ந்தெடுத்து இதனை மருந்தாகவும் உணவாகவும் இன்றைக்கும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். பசலைக்கீரை அல்லது பசலிக்கீரை என்று சொல்வார்கள். பசலை கீரையை பொறுத்தளவுல பலவிதமான கீரை வகைகள் இருக்கிறது. அதுல கொடி பசலை, தரை பசலை, சிறு பசலை, செடி பசலை, பெரும் பசலை, கொத்து பசலை, ஆற்று பசலை, பேய் பசலை, செம்பசலை, கரும்பசலை, வெள்ளை பசலை, நற்பசலை, வர்க்கப்பசலை, இவ்வளவு பல பெயர்களில் அழைக்கக்கூடிய பசலை கீரைகள் நம்மை சுற்றி விளைந்துதான் கொண்டிருக்கின்றன. ஆனால் இத்தனை வகை கீரைகளை நாம் உணவாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. இதுல நான்கே நான்கு வகையான அந்த பசலைக்கீரையைத்தான் நாம் உணவாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த நான்கு வகையான பசலைக்கீரை எது என்று பார்த்தால், தரைப்பசலை, கொடி பசலை, சிறு பசலை, செடி பசலை. இந்த நான்கு வகையான பசலைக்கீரையைத்தான் நாம் மருந்தாகவும் உணவாகவும் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அதுல இந்த கொடி பசலை பயங்கரமான அற்புதமான ஆற்றலை கொண்டது. ஏன்னா இந்த கொடி பசலையில என்னென்ன சத்துக்கள் நிறைந்து இருக்கிறது என்று நாம் பார்த்தால், மாவுச்சத்து நிறைந்து காணப்படுகிறது, புரதச்சத்து இருக்கிறது, கொழுப்புச்சத்து இருக்கிறது, வைட்டமின் ஏ நிறைந்து காணப்படுகின்றது, vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin B6, vitamin B9, vitamin C, இரும்பு சத்து, calcium, magnesium, manganese, potassium, phosphorus, அதுக்கடுத்து பொட்டாசியம், பாஸ்பரஸ், இதெல்லாம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரையை வைத்துதான் இன்றைக்கு ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம்.
இதை தவிர்த்து இந்த கொடிப்பசலை கீரையில வேற என்னென்ன குறைபாடுகளை போக்கும் என்று நாம் ஆராய்ந்தால், உடலை சிலிமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த கொடி பசலைக்கீரை ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அதற்கடுத்து இந்த கொடி பசலைக்கீரையை தொடர்ந்து உணவாகவோ மருந்தாகவோ எடுத்துக்கொண்டு வந்தால் இரத்த சோகை குறைபாடு உள்ளவர்களுக்கு இரத்த சோகையை நீக்குவதற்கும் உடம்பில் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் உதவக்கூடிய ஒரு கீரையாக அமைகிறது. ஆக நீர் அடைப்பு மற்றும் நீர் கடுப்பு மற்றும் சிறுநீரக சார்ந்த கோளாறுகளை போக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரையாக விளங்குவது இந்த கொடிப்பசலை தான். அப்போ உடல் சூட்டை தணித்து தன்னுடைய உடலை எப்பொழுதும் குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதில் இந்த கீரைக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அதற்கடுத்து இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து காணப்படுவதனால நமது உடம்புல ஏற்படக்கூடிய வறட்சியை தவிர்த்து முதுமை அடையக்கூடிய செல்களை வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த கொடிப்பசலைக்கீரைக்கு நிறைந்து காணப்படுகிறது. காரணம், இந்த கொடிப்பசலைக்கீரையில பீட்டா கரோட்டின் மற்றும் லூட்டின் என்று சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருள் நிறைந்து காணப்படுவதனால செல்கள் முதுமை அடையாமல் தடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது என்று அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த கொடி பசலைக்கீரையை வைத்து நாம் ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம். இந்த கசாயம் எதற்கு என்று கேட்டால், மலக்கட்டு தீராத மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம். அப்ப மலச்சிக்கல் என்பது இன்றைய காலகட்டத்தில் அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவானது. அதுல குறிப்பாக இந்த கொடிப்பசலை நல்ல பலனை கொடுப்பது யாருக்கு என்று கேட்டால், குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் உண்டாகக்கூடிய மலச்சிக்கலை போக்குவதில் அரும் பங்காற்றுகிறது. அப்பேற்பட்ட மலச்சிக்கலை போக்கக்கூடிய இந்த கசாயம் தயாரிப்பது எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். அப்ப இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொடி பசலைக்கீரை தனியா கசாயம். தனியா என்றால் கொத்தமல்லி விதை. கொடி பசலைக்கீரை தனியா கசாயம். அப்ப இந்த கொடி பசலைக்கீரை தனியா கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டோம்னா, ஒரு கை அளவுக்கு கொடி பசலைக்கீரையை ஆய்ந்து கொள்ள வேண்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா என்று சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மூன்று. ஒன்று, கொடி பசலைக்கீரை, கொத்தமல்லி விதை என்று சொல்லக்கூடிய தனியா மற்றும் சீரகம். இந்த மூன்று பொருட்களை கொண்டு நாம் கசாயம் எப்படி தயாரிக்கலாம் என்பதை பார்க்கலாமா? முதல்ல தேவையான அளவுக்கு கொடிப்பசலைக்கீரையை எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி அதனை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும்.
அந்த பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை என்று சொல்லக்கூடிய தனியாவையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்து ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். நன்றாக கொதித்த பின்பு ஒரு 100 மில்லி அளவு வரும் வரை நன்கு சுண்ட வைக்க வேண்டும். நன்கு சுண்டுனதுக்கு பின்பு அதனை இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப கசாயம் செய்யக்கூடிய முறை பார்த்தோமா இல்லையா? எப்படி? தேவையான அளவுக்கு கொடி பசலைக்கீரையை எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுல கொத்தமல்லி விதை என்று சொல்லக்கூடிய தனியா, சீரகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்துக் கொண்டோம். புரிஞ்சிருச்சா? இப்ப இந்த கசாயத்தை யார் குடிக்க வேண்டும், எந்த குறைபாடு உள்ளவர்கள் குடிக்க வேண்டும், எப்பொழுது குடிக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். இந்த கசாயம் மனித குலத்திற்கு அடிப்படை கசாயமாக விளங்குகிறது. காரணம், அனைத்து நோய்களுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியது மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம் இந்த கொடிப்பசலைக்கீரை தனியா கசாயம். அப்ப மலச்சிக்கலினால் அவஸ்தைப்படுபவர்கள் இந்த கசாயத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்து குழந்தைகளுக்கு அடிக்கடி மலக்கட்டு மலச்சிக்கல் உண்டானால் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம் இந்த கொடி பசலைக்கீரை தனியா கசாயம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், கர்ப்ப காலத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு உண்டாகக்கூடிய மலச்சிக்கலை போக்குவதில் இந்த கொடிப்பசலைக்கீரை தனியா கசாயம் மிகவும் ஒரு பயனுள்ளதாக அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடியது. அப்போ குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கலையும் கர்ப்பிணி பெண்களுக்கு உண்டாகக்கூடிய மலச்சிக்கலையும் மற்றும் மனித குலத்திற்கு ஏற்படக்கூடிய தீராத மலச்சிக்கல் மற்றும் மலக்கட்டை உடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கசாயம்தான் இந்த கொடி பசலைக்கீரை தனியா கசாயம். அப்ப இந்த கசாயத்தை காலை, அதாவது இரவு வேளை, ஒரு இரவு வேளை என்பது ஒரு 6 மணிலிருந்து ஒரு 6 மணிக்குள்ள மாலை இந்த கசாயத்தை தயார் செய்து ஒரு டம்ளர் குடிக்கலாம். அப்புறம் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில், ஒரு டம்ளர் 100 மில்லி அளவுக்கு குடித்து கொண்டு வந்தால் தீராத மலக்கிட்டையும் மலக்கட்டையும் உடைத்து மல சிக்கலை போக்கி மன சிக்கலையும் போக்கி உங்களுடைய ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்ப மலச்சிக்கலை போக்கக்கூடிய இந்த கொடி பசலைக்கீரை தனியா கசாயத்தை தயார் செய்து நாம் ஒவ்வொருவரும் அதனை அறிந்து அதனை குடித்து அதனுடைய பலனை அறிந்து மற்றவர்களுக்கும் நாம் தெரியப்படுத்துவோம். முயற்சித்து பார்க்கலாமா? மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு கீரையை வைத்து இன்னொரு கசாயம் எப்படி தயாரிக்கலாம் என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.